வணக்கம் My Cinema நேயர்களே. செல்வி ஜே. ஜெயலலிதாவை அனைவருக்கும் ஒரு நல்ல நடிகை, சிறந்த அரசியல் தலைவர், முதலமைச்சர் என்று தானே அனைவருக்கும் தெரியும். அவர் ஒரு சிறந்த பாடகி என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் ஒரு சில பாடல்களை சினிமாவில் பாடியுள்ளார். அந்த பாடல்களின் தொகுப்பை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Yeah, the whole truth.
நான் சொன்ன
கத்திரிப்பூவிழியில் கொஞ்சம் கற்பனை அள்ளி வைத்தேன். கத்திரிப்பூவி உலகம் ஒரு நாள் பிறந்தது. திருமாங்கல்யம் கொள்ளும் முறையில்லையோ, உள்ளம் அறியாத மாங்கல்யம். மெட்ராஸ் மெயிலு அரவட்ட ரயிலு மதுரைக்கு நான் தான் உந்தன் dream girl, பேசிடவா lovely girl.
ஐஸ்கிரீம்.
நான் இருமாங்கனி போல் இதழோரம்
ஏங்குது.
அம்மா என்றால் அன்பு.
அவர்தான் இந்த பாடல்களை பாடியுள்ளார் என்பதை எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொண்டுள்ளீர்கள்? கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே.